இஸ்லாத்தில் ஒரு அழகான ஒரு காரியம் என்ன தெரியுமா? அல் மர்உ தர்குஹு மா லா யஅனிஹி. அவனுக்கு தேவையற்ற விஷயங்களை அவன் விட்டு விடுவான். ஒரு நல்ல முஃமினுக்கு அழகு என்ன? ஒரு நல்ல பண்பு என்ன? அவனுக்கு எது தேவையோ அதை தான் செய்வான், எது தேவையில்லையோ அதை விட்டுருவான். அடுத்தவங்க வீட்டுக்கு அதை நமக்கு தேவையா? தேவையில்லை. எது நமக்கு தேவையோ அதை சிந்திப்பான். அவன் தான் உண்மையான முஃமின். ஒரு மனிதன், ஒரு நல்ல மனிதன் எதை சிந்திக்கணும்? எதுல அவனுடைய கவனங்கள் முழுவதுமாக வாழ்க்கையில இருக்கணும்? அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகள், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், வணக்கங்கள்ல அவன் கவனம் இருக்கணும் முதலாவது. ரெண்டாவது, தன்னுடைய குடும்பம், மனைவி, மக்கள், பிள்ளைகள், தாய், தந்தை என்று தன்னுடைய குடும்பத்தில் அவனுடைய சிந்தனைகளும் கவனங்களும் இருக்கணும். மூணாவது, தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய வருமானத்தில் அவனுடைய கவனங்கள் இருக்கணும். இந்த மூணு விஷயங்களில் தான் ஒரு நல்ல மனிதனுக்கு சிந்தனையும் கவனமும் இருக்கணும். மற்ற தேவையற்ற விஷயங்களில் அவன் தலையிட மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நல்ல மனிதனை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க.